வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Periyakottaipatti மலை. சொல்லப்போனால் முருகன் கோயில் வந்து அங்கே பயங்கரமான ஃபேமஸுங்க. சாதாரண இடம்னு சொல்லிட முடியாது. எங்கள் ஊர் திருமலை கோயிலேருந்து அங்கே பார்க்கும்போது ஒரு மலை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்படா அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு டைம் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் பெருசாக வீடியோ யாரும் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது யாருமே இல்லை. யூடியூப்பில் இது வரைக்கும் யாரும் போடலை. அதனால் நம்ம கண்டிப்பாக அதை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன இடம் தாங்க அந்த ஊர். ஓகே, அப்படியே இப்போ ரைடு பண்ணிக்கிருக்க இடத்து பேர்லையும் சொல்லிடுறேன். கரெக்டாக வந்து நம்ம வெள்ளலூர் நாடு, அந்த நாட்டிலேருந்து தான் ஸ்ட்ரைட்டாக போய்க்கிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் புலிமலைப்பட்டி வரும். புலிமலைப்பட்டியிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா அந்த ஊர் வந்துருங்க. ஸோ அங்கே போயிட்டு ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன். அங்கே என்னென்னலாம் இருக்குது, எந்த டைமிங்கில் போகலான்றதையும் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அப்படியே ரைடு சும்மா தட்டு தட்டுன்னு போய்க்கிருக்கேன். நல்லா கொஞ்சம் வெயில் காலமாக இருக்காமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா பச்சை பச்சேன்னு சூப்பராக இருக்குல்ல இடம்லாம், ரொம்ப அருமையாகவே இருக்குது. ம் எங்கள் ஊருக்கு போகும்போது இந்த இடத்துல மட்டும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அது என்னமோ தெரியல. ஏன்னா மரங்களும் அந்தளவுக்கு விவசாயமும் சூப்பராகவே நடக்குதுங்க. ஸோ அதை மேபி அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்மளோட ஃபாலோவர்ஸ் யாரும் ரொம்ப கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரில. முன்னாடியாவது ஒன்று ரெண்டு ஒரு அஞ்சாவது வரும். இப்போ காணோம். பார்ப்போம் நம்ம சப்ஸ்கிரைபர் எங்கே போயிட்டாங்கன்னு தெரில. ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க ஒரு இது இது கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க கன்னியாகுமரி சொன்னாங்க. ஒரு ஆள் வந்து இது ஹோட்டல் நேம் அம்சவள்ளி. ஆ ஸோ அம்சவள்ளி ஹோட்டலுக்கு போய் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள சொன்னதை நம்ம நிறைவேற்றி பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உரங்காம்பட்டிக்கு பக்கத்தில் வந்துட்டேங்க. அந்த ஸ்டார்டிங் ஒரு மரம் வந்துச்சு இல்லையா, நல்லா கூட மாதிரி, அது பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதுதான் நம்ம உரங்காம்பட்டியோட ஸ்டார்ட் என்ட்ரன்ஸ். அதுக்கப்புறம் தான் புலிமலைப்பட்டி. அதுக்குள்ளே போயிட்டோம்னா எனக்கு அதோட கிராமங்கள் நேம்லாம் வந்து பெருசாக எனக்கு தெரில. கீழே வளவுன்னு நினைக்கிறேன் அந்த பக்கம். நான் வந்து கூகுள் மேப் பார்த்தோலாம் போக மாட்டேன் இந்த தடவை. அந்த மக்கள்கிட்ட பேசி எப்படி போகணுன்றதை கேட்டு இந்த தடவை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி போய்க்கிருக்கேன். ஓகே, நல்லாவே அமையும் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக நல்லதே நடக்கும், பார்க்கலாம்.
ம் போயிட்டே இருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல அங்கே வந்து நம்ம லெஃப்ட் எடுக்க போகிறோம். ஸோ எப்படி அமையுதுன்னு பார்ப்போம். லெஃப்ட் எடுத்து உள்ளே போனால் ஸ்டார்டிங்லேயே ஒரு அஞ்சு வீரர்கள் ஃபோட்டோ போட்டு ஏதோ திருமண விழான்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம போவோம். இங்கிட்டு கொஞ்சம் பரவாயில்லைங்க, ரோடு சின்னமாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க ஓட்டுறதுக்கும். இங்க பாருங்க, சுற்றி காடு, அதுக்குள்ளே இத்தோண்டு ரோடு, என்ன ஒரு அழகு. ஓ, நம்ம போகிற சைடில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மேகம் கூட்டங்களே காணாம். அதே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அள்ளி கொடுத்துருக்காப்புல இறைவன். ம் கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், பார்ப்போம் எப்படி போகணும். ஓகே, நல்ல பெரிய ஆலமரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துலலாம் சின்ன வயசில் வந்து மண்பானை வச்சு அந்த சுற்றி ஊர் மக்கள்லாம் உட்காந்து பேசியிருப்பாங்க. ஓகே, ஸோ இங்கே வழி கேட்போம், என்ன சொல்கிறான்னு பார்த்துலாம்.
அண்ணே, மலை மேலே வண்டி ஏறுற மாதிரி ஒரு கோயில் ஒன்று இருக்குங்களா? அது எங்கே இருக்குது? முருகன் கோயில்னு நினைக்கிறேன்.
மலை மேலே ஏற மாதிரி,
ஆ, பைக் ஏறுற மாதிரி ஒரு இங்கிட்டு வேறு எதுவும் கோயில் இருக்கா?
பைக் ஏறுற மாதிரி வாய்ப்பு இல்லை. இல்லைப்பா, மேலே கோயில் இருக்காம. அதான் ரெண்டு கோயில் இருக்கு. இங்கே இன்னொன்று இருக்கு.
இதுக்கப்புறம் அங்கிட்டு இருக்கோ?
பெரிய மலையில் ஏறுமா வண்டி? ஆ, வண்டி ஏறுமா தெரியல. அதுலேயும் மேலே கோயில் இருக்கு.
இந்த இதில்?
அந்த இல்லை, அங்கே தெரியுதுல ரெண்டு ரெண்டு மலை தெரியுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, அதுக்கு வழி இதானா?
ஓகேங்க, ஒரு வழியாக வழி கேட்டு அவர் ஓரளவுக்கு என் கூடயே வந்து வழி சொல்லிட்டு போனாப்புல. இப்போதைக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, ஒரு டேரக்டர் சொல்லுவார் இல்லையா, மதுரைக்காரங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு. வழி கேட்டோம்னா வந்து இப்படி போ அப்படி போங்க. இன்னொருத்தன் ஏ இந்த சந்தில் போய் அப்படி போயாங்க. இன்னொருத்தன் என்ன சொல்லுவான், இடம் இருக்கா வண்டியில சொல்லு, நானே வந்து உன்னை இறக்கிட்டு போறேன். அந்த மாதிரி தாங்க இது மதுரையோட மாவட்டம் தான். இது வந்து இன்னும் சிவகங்கை மாவட்டத்துக்கும் பக்கத்துல உள்ள ஒரு பார்டர். நான் வந்து சிவகங்கை, இங்கிட்டு வந்து பக்கத்து ஊரே மதுரை. ஸோ சொல்ல போனால் பார்டரில் தான் இருக்கும். அவங்களோட பாசமும் இங்கே வரைக்கும் இருக்குன்றத நான் மென்ஷன் பண்றேன். என் கூட பார்த்தீங்களா, அவர் என் கூடவே வந்தாரு. வந்து இந்த இடத்துக்காப்பா போனோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாரு. ஓகேங்க, இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கல்யாணம், பெரிய மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க புதுசாக இருக்குது. நான் இந்த ஊருக்கு ஃபஸ்ட் டைம் வரேங்க. இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்த இடத்துக்கு தான் நான் மறுபடியும் ரிவ்யூ பண்ணி போய்க்கிருக்கேன். இங்கிட்டு வந்ததுனால புதுசாக என்னமோ நிறைய விஷயங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்றதே தெரியல. அருமையாக இருந்தா பார்த்தீங்களா, இந்த கிராமத்தாளுகளே சேர்ந்து ஒரு பெரிய மண்டபம் மாதிரி கட்டி அதில் கோயில் மாதிரி அமைச்சு அங்கேயே கல்யாணம் பண்ணி அங்கேயே கூடி ஒரு சந்தோஷத்தை கிரியேட் பண்றாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ உள்ள காலத்துல. இப்போ உள்ள காலத்துல எல்லாருமே மண்டபத்தை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க பார்த்தீங்களா ஊருக்கு அவங்களாவே இது பண்ணி பண்றாங்க. இதெல்லாம் பெஸ்ட். ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணம் நடந்தாலும் கூட அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு ஒத்துமையா இருந்து. ஓகே, ஸோ நல்லா தான் இருக்கு இந்த கிராம சைடில். என்ன அப்போக்கப்போ சண்டை தான் வரும், பரவாயில்ல. இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை வர மாதிரி அப்போக்கப்போ வந்துட்டு போகிற தப்பு இல்லை. ஓகே, இங்கே பார்த்துக்கும் போது ஏதோ புதுசாக ஒன்று வாட்ச் பார்த்து ஏதோ ஆஞ்சநேயர் அன்னதானம்னு. ஸோ மறுபடியும் ரிட்டர்ன் வந்து பார்க்குறேன். ஓகேங்க, இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா ஆஞ்சநேயர்ன்றது நம்மளோட மங்கியை சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உண்ணாவிரதம் நீங்கள் அனுப்புறீங்க, அன்னதானம் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வச்சுட்டு போங்க, அந்த சாப்பாடை வந்து அவங்க நம்மளோட குரங்கு வந்து எடுத்து சாப்பிட்டு போகும், அது உங்களுக்கு புண்ணியமா இருக்குன்றதை அழகா மென்ஷன் பண்ணி அதுக்குன்னு ஒரு தட் தொட்டிலாம் கட்டி வச்சிருக்காங்க. ஐயோ, இது எவ்வளோ பெரிய விஷயம். கண்டிப்பா இது வந்து பார்க்க வேண்டிய விஷயம் தாங்க. இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வந்து நான் போய்க்கு இருக்கும்போதே பாருங்க, ஒரு மலையை காமிக்கிறேன். என்ன ஒரு இதுனா, நம்ம மகாபலிபுரத்துல ஒரு மலை வந்து ஒரு தேர்ட்டி டிகிரியில இருக்கும், ஆனால் சறுக்கி விழுகாது. எவ்வளோ பேர் இழுத்தும் பார்த்துட்டாங்க, தள்ளியும் பார்த்துட்டாங்க, லாஸ்ட் வரைக்கும் போகலை. ஆனால் அதே மாதிரி இங்கே வந்து நான் பார்த்தேன். அதனால வந்து இதை மென்ஷன் பண்ணுறேன். ஃபியூச்சரில் இந்த இடம் கூட டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ இப்படி எடுத்து போடும்போது அது டெவலப்பாகவே ஆகும். கண்டிப்பாக நான் இந்த ஊருக்கு வந்து பண்ணுறது வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எவ்வளோக்கு ஸ்ப்ரெட் ஆகுமோ ஸ்ப்ரெட் ஆகட்டும். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. வந்தால் கிராம மக்கள்லாம் பார்த்துட்டு அவங்களோட கலாச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம போகலாம் அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் கோயிலுக்கு போயிட்டு ஏறுறதுன்றது இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்றது எனக்கு தெரில. ஸோ அங்கே போயிட்டு தான் நான் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு போயிருக்கேன், அந்த இடம் பேர் இன்ன வரைக்கும் ஞாபகம் வர மாட்டேங்குது. அதில் அழகாவே பைக்கே அந்த மலையில ஏறி கொண்டு போய் விடுற மாதிரி.
அம்மா, Periyakottaipatti மலை இது இந்த இதில் மேலே ஏறும். ஓகே.
ஸோ இதையும் ரெக்கார்ட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அந்த அக்கா எவ்வளோ அழகாக வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கோவப்படாமல் நீட்டாக ரிலாக்ஸாக இந்த பக்கம் போகணும், ஒரு மலைப்பகுதி வரும், அந்த மலைப்பகுதியிலே நீங்கள் போங்க, ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த Periyakottaipatti மலை வந்துடும். ஸோ முருகன் கோவில். இப்போ அந்த முருகன் கோயிலை பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஸோ வந்ததே அதுக்காண்டி தானே. முருகன் கோயில் அங்கே பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானே இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரெண்டு சிலையும் சேர்த்து வச்சு முருகனை பார்க்கக்கூடிய ஒரு கோயிலாகவும் இருக்கும். மேலே போய் ஆதி காலத்துல எந்த இயர்னு மென்ஷனே பண்ணலை. அதனால சில விஷயத்துல வந்து நான் சொல்லுவேன், இத்தனை வருஷத்துல வந்து இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு. இந்த இதுல வந்து ஒரே ஒரு ஆள் ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுனா நம்ம கீழடி ரெண்டாயிரத்தி அறநூறுன்னு நினைக்கிறேன். சிந்து சமவெளியை விட ரொம்ப பழசுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ப்ரூவ் பண்ணாம வந்து நான் வார்த்தையை விடக்கூடாது.
ஒரு ப்ரூவ் பண்ணி அதில் ஸ்டடி பண்ணி போட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அடுத்த தடவை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ போகிற ரூட்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லடின்னு சொல்கிறது. கல்லடினா ரொம்ப கீழே நோண்டி அது கீழே தண்ணி இருக்க தேங்கி இருக்க இடம் தான் கல்லடி அப்படிங்கிறது. அதெல்லாம் நான் போகிற வழியில் நிறையா நடந்திருக்கு. நிறையா குவாரிக்காரங்க நல்லா வாழ்ந்திருக்காங்கப்பா இந்த இடத்துல. அது மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். இருக்கிற மலையெல்லாம் அந்த கொடைராயில பற்றிலாம் ம மலா முழுங்கின்னு சொல்லுவாங்கல்ல, இதில் என்னால் பார்க்க முடிச்சு. இங்கே பார்த்தீங்களா நம்மளோட மாட்டு வண்டி, ரேஸ் வண்டி. இங்கே யாரோ ரேஸ் விடுறவங்க இருக்காங்க. அதனால நின்று அதை பார்த்துட்டு போகிறேன். இன்னமும் நடந்துட்டு இருக்குங்க ரேஸ் வந்து. சிவகங்கை மாவட்டத்தில் வந்தீங்கன்னா ரேஸ் மாடு வண்டின்றதை நீங்கள் பார்க்க முடியும். என்ன கொஞ்சம் லைட்டாக குடும்பப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மாடை வந்து கவனிச்சுக்கிற விதமே வேறு. அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஓகேங்க, இங்கே பச்சை பச்சேன்னு இருக்கு. ம் தண்ணி ஆனால் குளிக்கிற மாதிரி இல்லைங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அழகா இருக்கு, குளிக்கலாம் முடியாது. அதனால வந்து நம்ம வண்டியை எடுத்துட்டு கிளம்பிடலாம். அப்போ தான் நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வெயில் வெயிலில் வேற வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல வரேன்னா, வெயில் டயத்தில் வந்துடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா இங்கே பாருங்க பயங்கரமான வெயில். தண்ணி வேற எடுத்துகிட்டு போக மறந்துட்டேங்க. ஸோ எப்பவுமே எடுத்துகிட்டு போவேன், இந்த தடவை என்னமோ தெரில, ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருச்சு எப்படியும் வெயில் வேற இருக்குது. இங்கே உட்கார்றதுக்கு வந்து அந்த மேலே ஏறி மரத்தில் உட்காந்தா தான் உண்டு. அதனால சரி நம்ம வேகமாக ஏற ஆரம்பிச்சிருவோம், முடிஞ்ச அளவுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் என்ன பண்ணலாம்னா, வாங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். படி போட்டிருக்காங்க. முன்னாடி உள்ள ஒரே ஒருத்தர் எஃப் எஃபில மட்டும் போட்ட வீடியோவில் படியெல்லாம் பெருசாக இல்லை. இப்போ நம்ம இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோ ஒரு அருமையாக படி போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாட்ட கூட ரீசெண்டாக கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போகிற காலத்துலலாம் கல் கல்லும் கரண்டுமா தான் இருந்துச்சு, பாதி தூரம் ஏற்றி கீழே இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, இது ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. ஒரு தேர்ட்டி டிகிரி ஃபார்ட்டி டிகிரி இல்லை இதில் இருந்துச்சுன்னா ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து அப்படியே செங்குத்தாக போகிறனால நானே என்னால் மூச்சு வாங்குறேன். இந்த மூச்சு வாங்குற சவுண்டு கூட உங்களுக்கு அந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கும். ரொம்ப மூச்சு வாங்கிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி நிறையா ட்ரெக்கிங் டென் கிலோமீட்டர்ஸ் தான் நடந்திருக்கேன். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் போகும்போது எனக்கு மூச்சு வாங்கிடுச்சு. ஏன்னா வெயிலும் அடிக்குது, செங்குத்தாகவும் இருக்குது. அதனால வந்து என்னோட எனர்ஜி ரொம்ப லாஸ் ஆச்சு. தண்ணி கிடைக்கிறதுக்கு யாராவது கிடப்பானா பார்த்தாங்கன்னா அந்த இடத்துல நேரத்தில் இல்லை. ஏன்னா நான் வந்திருக்க நேரம் அந்த நேரம். ஸோ நோ பரவாயில்ல. ஆனாலும் நம்ம வந்த கடமையை விட்டுருவோமா நினச்சா அதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அந்த இடத்த போய் ரீச் பண்ணி அந்த கோயிலை உங்களுக்கு காமிச்சாதான் எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால ஏறுறோம்டா. ஆனால் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து ஏறணுங்க, வேறு வழி இல்லை. ஓகே, இங்கிட்டு கொஞ்சம் நிழல் தொடுதான் தொடுறேன்ப்பா. இப்போ தொட்டேன் பார்த்தீங்களா, பயங்கர ஹீட்டு. உடனே கையை எடுத்துட்டேன். ஹீட்டாக இருக்கிறனால அந்த கம்பியில தொடவும் முடியல. நம்ம வெறுமனதை ஏற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல, எல்லாம் உங்களுக்காக.
ஓகே, ஏதாவது ஒரு மரப்பகுதி கிடச்சுன்னா உட்காரலாம் பார்க்குறேன். கால் வேற காப் மசில்ஸும் குவாட்ரிசிப்ஸும் செம்ம வலிங்க. ம் உச்சகட்டமாக இருக்காப்புல. ஜிம்மு கூட போக தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து லெக் டேக் மட்டும் வந்து ஏறிட்டு போனோம்னா சூப்பராக இருக்குன்னு எனக்கு தோணுது. இனிமேல் வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து ஏறிட்டு போயிட்டாலே உடம்பும் குறைஞ்ச மாதிரி ஆச்சு, எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஆச்சு, நல்லா ஸ்ட்ரென்த்தன் ஆன மாதிரி ஆச்சுங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம போகிற இடத்த ரீச் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்களா அழகான ஒரு கல் பகுதியில் செம்மையாக இருக்குது. இந்தா இந்த மரத்துக்கிட்ட கொஞ்சம் நேரம் நின்றுலாங்க. நான் அப்படியே ஒரு அளவுக்கு மரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டேன். ஸோ நல்லாவே இருக்குது, ஒருத்தனே சொல்லலாம். இதில் நான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த மரத்தோட பேர் சூர மரம்னு சொல்லுவாங்க. சூரக்காய், கூரக்கனி. ஸ்டார்டிங்கில் பச்சை கலரில் இருக்கும், அப்புறம் கருப்பு கலரில் மாறும். அதோட டேஸ்ட்டு எடுத்து நான் சாப்பிட்டு பார்க்கும்போது தெரிஞ்சு என்ன ஒரு டேஸ்ட்டு இது. நான் சைல்டுஹுட்டில் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது நான் சாப்பிட்ட அந்த டேஸ்ட்டு இப்போ நான் இருபத்தி ஆறு வயசாக வந்ததுக்கப்புறம் அதை சாப்பிடும்போது எனக்கு அந்த பழைய ஞாபகம் அப்படியே வந்துருச்சு. அப்போல்லாம் பஸ் வசதிலாம் இருக்காது, ஒவ்வொரு டைம் பஸ்ஸு வராது, நடந்து வந்துக்கிருப்போம் நாலு கிலோமீட்ரு. அப்போம்போது அந்த சூரம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே வர்றது. ம் ஓகேங்க, டாப் வியூக்கு வந்தாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் எங்கள் ஊர் மலை தெரியுதுங்க இங்கேருந்து பார்க்கும்போது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அந்த ஊர் தெரியுது பாருங்க. வேணா ஜூம் பண்ணி பாருங்க. என் கையை மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். அந்த அந்த இடத்துல அங்கே இருக்குது. ஓகே, ஸோ முருகன் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. வேலப்பா, ம் பயங்கரமான வேலப்பா. நல்லபடியாக உள்ளே வந்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குங்க இடம். ஒருத்தனே சொல்லலாம். வந்து கண்டிப்பாக விசிட் பண்ண.